உலக பட்டினி தினத்தையொட்டி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் குட்டி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு நடிகர் விஜய் அவர்களது நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் உணவு வழங்க வேண்டும், ஏழைகளுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நடிகர் விஜய் அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் இல்லாதோருக்கு உணவு வழங்கும் என்ற கருத்துடன் மே 28ஆம் தேதி உலக பட்டினி தினத்தையொட்டி திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் டாக்டர் பிரகாசம் குட்டி தலைமையில் 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் நகரம், ஒன்றியம், இளைஞரணி, மாணவரணி மற்றும் மகளிரணி ஆகிய கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தளபதி ஆணைப்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி சார்பாக நகரம், ஒன்றியம், இளைஞரணி, மாணவரணி, தொண்டரணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் பிரிவு சார்பாக பொதுமக்களுக்கு, ஏழை எளியோருக்கு எங்கள் தளபதி ஆணைப்படி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி திருவள்ளூர் தொகுதியில் பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர். என்னப்பா திணற? அங்க பாருங்க. இல்ல, நான் இப்போ உங்க கையில கொடுத்துருவேன்.